முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் திருவெறும்பூர் ரவுண்டானாவில் அமைக்கப்பட்ட அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளை அதிமுக நிர்வாகிகள் உலகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி திருவெறும்பூர் கணேசா ரவுண்டானாவில் உள்ள எம்ஜிஆர் சிலை அருகில் அமைக்கப்பட்ட அம்மாவின் திருவுருவ படத்திற்கு முன்னாள் எம்பியும் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளருமான ப. குமார் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் அண்ணா தொழிற்சங்கத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.